Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தீத்துவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி என்று கர்த்தருடைய வார்த்தையில் வாசிக்கிறோம். எல்லாருக்கும் ரட்சிப்பு, எல்லா மனிதருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை. தேவனுடைய கிருபையானது அது யாருக்கும் பாரபட்சமற்றதாக இருக்கிறது. தேவனுடைய கிருபையானது யாருக்கும் வேண்டும் வேண்டாம் என்று பிரிப்பதல்ல. தேவனுடைய கிருபை எல்லோருக்கும் சமமாக ரட்சிப்பை அளிக்க அது ஆவலாக இருக்கிறது. உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும், பாஷைக்காரர்களாக, ஜாதிக்காரர்களாக, மதக்காரர்களாக, தேசத்துக்காரர்களாக யாரையும் பிரிப்பது கிடையாது. கிரேத்தா தீவிலிருந்த அந்த மக்கள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள், புறஜாதிகள் இருந்தார்கள். இன்னும் அநேக புற மதஸ்தார் அங்கே அந்த ஆலயத்துக்குள்ளே தேவனுடைய சபைக்குள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்காக இங்கே பவுல் எழுதுகிறார், எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவனுடைய கிருபை இருக்கிறது, அது பிரசன்னமாக இருக்கிறது. ரட்சிப்பு பொதுவானது. அது மாத்திரமல்ல, ரட்சிப்பை கொடுப்பதற்கு பிரசன்னம், பிரசம் பிரசன்னம் என்றால் பிரசன்ஸ், பிரசன்ஸ் என்றால் பிரசன்ட், பிரசன்ட்டுக்கு எதிர்ப்பரம் எதிர்ப்பதம் ஆப்சண்ட். ஆகவே ஆப்சண்ட் என்றால் இல்லாதது, பிரசன்ட் என்றால் இருப்பது. ஆகவே எல்லா மனுஷருக்குள்ளும் தேவனுடைய பிரசன்னம், தேவன் இருக்கிறார் என்பதற்கு அர்த்தமாகிறது. ஒரு குடிகாரனாக இருக்கலாம், பொல்லாதவனாக இருக்கலாம், அவன் இந்த மனிதர்கள் விரும்பாத காரியத்தை செய்கிறவனாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிரசன்னம் அவனுக்குள் இருக்கிறது. எதற்காக? ரட்சிப்பதற்காக. நாம் ஒரு மனிதனை பார்த்து இவன் ரட்சிக்கப்பட மாட்டான், இவன் தேற மாட்டான், இவன் இயேசு ஏற்றுக்கொள்ள மாட்டான், இவன் வசனத்தை கேட்க மாட்டான் என்று நாம் பிரித்து போட்டுவிடலாம். அவன் மிக மோசமானவன், சமுதாயத்தில் மிக மோச கொலகாரன், வாய் திறந்தால் கெட்ட வார்த்தை பேசுவான் என்று நாம் மனிதனை வேறு பிரித்து அவனை நாம் ஒதுக்கி வைக்கலாம், தள்ளி வைக்கலாம். ஆனால் தேவன் எந்த மனிதனையும் பிரித்து பார்க்கிற, தள்ளி இருக்கிற தேவன் அல்ல. எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளை ஒருவேளை திருடுறான்னு சொன்னால், என் என் பிள்ளை திருடன் அப்படின்னு சொல்லி போய் யார்கிட்டையும் சொல்ல மாட்டான். ஒருவேளை தன்னுடைய பிள்ளை ஒரு கொலகாரன் இருந்தாக்கா எல்லாத்தையும் போய் என் பிள்ளை கொலகாரன் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதை மறைக்க பார்ப்பாங்க, அவனுக்கு எப்படியாவது திருத்த பார்ப்பாங்க. ஆகவே அவர்கள் தான் பெற்றோர்கள். ஆகவே நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவனை சரிபடுத்த ரட்சிப்பை கொடுக்க ஆவலாக இருக்கிறார். ஆகவே தான் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை அது பிரசன்னமாக இருக்கிறது. எல்லா மனுஷருக்குள்ளும் தேவனுடைய கிருபை பிரசன்னமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா அவ்வளோ விசுவாசம் இல்லை, அவ்வளோதான். விசுவாசம் வந்துட்டால் ரட்சிப்பங்கு பூரணமாகிவிடும். ஆகவே தேவனுடைய கிருபை என்பது எல்லா எல்லாருக்கும் பிரசன்னமாக இருக்கிறது, எல்லோரும் கூடவும் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்குள்ள விசுவாசத்தை தூண்டுவது தான் நாம் சுவிசேஷத்தை அறிவிப்பதாக இருக்குது. சுவிசேஷம் அறிவிப்பதாக இருந்தாலும், நம்முடைய சாட்சி சொல்வதாக இருந்தாலும், அவர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை தூண்டுவது, விசுவாசத்தை தூண்டுவது தான் அங்கே ரட்சிப்புக்கு ஏதுவான காரியமாக நடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் தேவனுடைய பிரசன்னம், அவருடைய கிருபை எல்லா மனுஷரிலும் இருக்கிறது. ஆகவே எங்கே ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற மக்கள் இருக்கிறார்களோ, எங்கே ரட்சிக்கப்படக்கூடாது என்ற மக்கள் இருக்கிறார்களோ, யாரிடத்திலும் இவரிடத்தில் இருக்குது அவரிடத்தில் இல்லை என்றல்ல, எல்லோரிடத்திலும் தேவனுடைய பிரசன்னமாக தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. யோவான் ஒன்று ஒன்பதில் வாசிக்கிறோம், உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எந்த மனுஷனையும் உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து எந்த மனுஷனையும், எப்படிப்பட்ட மனுஷனையும், எல்லா மனுஷனையும் ரட்சிக்க பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அவர்தான் ஆண்டவராகிய இயேசு என்று பார்க்கிறோம். ஆகவே எல்லோருக்குமான ரட்சிப்பு, ரட்சிப்பு பொதுவானது, எல்லோருக்குமான விடுதலை, எல்லோருக்குமான நன்மை, எல்லோருக்குமான பொதுவான ரட்சிப்பின் பிரசன்னத்தை பார்க்கிறோம். ஆகவே நாம் எல்லோருக்காக ஜெபிக்க வேண்டியது மாத்திரமல்ல, எல்லோரும் ரட்சிப்படைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே பவுல் அந்த கிரேத்தத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக எழுதுகிறார், எல்லோரும் ரட்சிப்படைய வேண்டும், ரட்சிப்பை ஆண்டவர் பொதுவாக வைத்திருக்கிறார் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே அந்த ரட்சிப்பாக ரட்சிப்புக்காகத்தான் ஆண்டவராக இயேசுவை பரலோகம் இந்த பூமிக்கு அனுப்பினது. ஆண்டவராக இயேசு பூமியில் வந்து அவர் சிலுவை வரைக்கும், சிலுவையின் மரண பரியந்த வரைக்கும் தம்மை தாமே அவர் தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். இயேசுவை சிலுவையில் அடி அடித்த, அவர் ஈட்டியால் குத்தின, அவரை கொலை செய்ய துடித்த எல்லோருக்காகவும் அவர் ரட்சிப்பை அருளிவிட்டு சென்றார். அவர் சிலுவையிலிருந்து ரட்சிப்பை அவர் மனிதனுக்கு இலவசமாய் கொடுத்தார்னு பார்க்கிறோம். இலவசமான ரட்சிப்பை ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த ரட்சிப்புக்காகத்தான் இன்றைக்கு நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு அறியாமல் இருக்கிறாங்க, ஆனால் நாம் ரட்சிப்பையும் விசுவாசித்து அவர்களை தூண்டுவது நம்முடைய வேலையாக இருக்கிறது. ஆகிய மிஷினரிமார்கள் பல ஆண்டுகளாக வந்த தேசத்தில் அநேகர் இரத்த சாட்சியாக மரித்து அநேகர் வந்து சுவிசேஷ பாடுபட்டார்கள். இன்றைக்கி நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எதற்காக என்று சொன்னால் ரட்சிப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பிதாவின் சித்தமாக இருக்கிறது, தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே அதற்காக நாம் செயல்படுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதா, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த வார்த்தையை ஆண்டவர்களே எங்கள் மத்தியில் பேசின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் ஒருங்கத்தில் ஆசீர்வதிப்பீராக. எங்களை சுவிசேஷ பாரமும் சுவிசேஷ தாகமும் எங்களுக்குள்ளே அதிகமாக வரும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களை கருத்து தாழ்த்திருப்போம். இயேசு நாம ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.